கனடாவை அச்சுறுத்தும் கடும் வெப்பம், அதிகரிக்கும் உயிரிழப்புகள். கனடாவில் வெப்பம் காரணமாக மரணங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கனேடிய புள்ளிவிவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடுமையான வெப்பம் காரணமாக வயது முதிர்ந்தவர்கள் மரணிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் அதிக மக்கள் தொகையினை கொண்ட 12 நகரங்களில் வெப்பம் அதிகமாக காணப்படும் போது கூடுதல் மரணங்கள் பதிவாகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பம் காரணமாக 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வீடுகள் அதிக அளவில் வாடகைக்கு விடப்படும் நகரங்களில் வெப்பம் காரணமாக மரணங்கள் கூடுதலாக பதிவாகின்றன. வெப்பநிலை கூடுதலான நாட்களில் டொரண்டோ மற்றும் மொன்றியலில் சுவாச உபாதைகளினால் முதியவர்கள் அதிக அளவில் உயிரிழப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வான்கூவர், பிரிட்டிஷ் கொலம்பியா, சரே போன்ற இடங்களில் அதிக வெப்பநிலைக்கு பழக்கப்படாதவர்கள் வெப்பநிலை அதிகரிப்பினால் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.